பெரியார் நினைவேந்தல் கூட்டம், சென்னை பல்கலைக்கழகம். எம் ஆர் ராதாவின் கவனிக்க வேண்டிய உரை. படிக்காத என்னை ஏன் அழைத்தீர்கள் என்று உரையை தொடங்கியவர், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுகளில் பெரியார் முதலில் வலம் வருகிறார். அப்போது நாடகக் குழுவில் சிறுவனாக வேலை செய்து வந்தேன். காலையில் நாடகக் குழுவினருக்கு காஃபி தேநீர் வாங்கச் செல்வேன். ஐயர் கடையில் இருபது தூர தூரத்திலிருந்து ஐயா சாமி என்று உரத்த குரலில் கத்துவேன். டேய் வரேண்டா என்று சொல்லிவிட்டு பாத்திரத்தில் காஃபியை ஐயர் எடுத்து வருவார். நான் எடுத்து வந்த பாத்திரத்தையும் பணத்தையும் மண் தரையில் வைக்கச் சொல்வார். நீண்ட கைப்பிடியுடன் உள்ள அவரது பாத்திரத்திலிருந்து காஃபியை ஊற்றுவார். இது ஓகேயா? அடுத்து பாருங்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகளில் தமிழ்நாடெங்கும் பெரியார் மீண்டும் வலம் வருகிறார். காஃபி கடைக்கு மிக அருகில் செல்ல முடிகிறது. சாமி காஃபி கொடுங்கள் என்று கூறியவுடன், இதோ வரேண்டா, பாத்திரத்தையும் பணத்தையும் உணவகத்தின் மேஜை மீது வைக்க முடிந்தது. டே என்ற ஆணவச் சொல் அப்போது காணாமல் போய்விட்டது. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகளில் பெரியார் மீண்டும் வலம் வருகிறார். உணவ உணவகத்தின் நாற்காலியில் அமர்ந்து கொண்டு, ஐயரே காஃபி கொடு, காசு கொடுக்கிறேன் என்று மிடுக்கோடு பேச முடிந்தது. இதோ தரேன் வாங்கிக்கப்பா. இப்படியாக படிப்படியாக அனைவருக்கும் மரியாதையும் சம உரிமையும் கிடைக்கிறது. இதை யார் வாங்கி தந்தது? ஐயா சாமி டே வரேண்டா, சாமி வரேண்டா, ஐயரே வாங்கிக்கப்பா. மாணவர்களே, சற்று சிந்தித்து பாருங்கள். ஒரு முறை இந்த சொற்களை சொல்லி பாருங்கள். இந்த ஒலி சத்தத்தில் வேறுபாடுகளில் தந்தை பெரியாரின் உழைப்பும் சீர்திருத்தமும் பிரிக்க முடியாதபடி ஒட்டி கொண்டிருக்கும் என்று குறிப்பிட்டு அவரின் குரலில் அவருக்கே உரித்தான பாணியில் நடித்து காட்டினார். மண்டபமே அதிரும்படியான கையொலி சத்தம். நடிகவேல் ராதாவின் பகுத்தறிவு பாணி பகுத்தறிவு பணி என்றும் போற்றப்படும். இது கண்டிப்பாக நடந்தது, இது உண்மைதான். அது அவர் சொல்கிறது வந்து மிகைப்படுத்தப்பட்டது கிடையாது. பெரியாருக்கும் முன்னாடி பெரியாருடைய தீவிர பிரச்சாரங்கள், அவரோட சேர்ந்து மற்ற தோழர்கள்லாம் பிரச்சாரம் பண்ணப்பெல்லாம் அதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சு நிலைமை, பெரியாருடைய பிரச்சாரத்துக்கு பிறகு எப்படி நிலைமைகள் மாறிச்சுங்கிறது எம் ஆர் ராதா அவர்கள் அருமையாக எடுத்து சொல்கிறார். அதுதான். ஆனால் இப்போவும் வந்து சில இடங்களில் ரெட்டை கோலை இருக்குது, சலூனில் வந்து ஒழுங்காக முடி வெட்ட முடியல, இதெல்லாம் இன்னும் இருக்குது. அதெல்லாம் வந்து அந்த பார்ப்பனர்கள் விட்டுட்டு ஓடிட்டாங்க. இனிமேல் இங்கே வந்து இது இந்த இதை இப்போ இந்த தீண்டாமை கடைபிடிச்சா நம்ம இருக்க முடியாது அப்படின்ட்டு. ஆனால் பிற்படுத்தப்பட்ட மக்கள் இதை பிடிச்சிக்கிறாங்க. இப்போ நான் அதாவது பாப்பானுக்கு கீழே நான், எனக்கு கீழே நீனு அப்படிங்கிற லெவலில் இன்றைக்கி வந்து தீண்டத்தை தீண்டாமை வந்து கடைப்பிடிக்கிறதுல அதிகம் வந்து தேவர் சமூகமும் மற்ற படையாச்சி இப்படிப்பட்ட இந்த கீழ்மட்ட ஜாதிகள் இருக்காங்கல்ல, இவர்கள் வந்து தலையை க தூக்கி வச்சுட்டு இந்த தீண்டாமையை இன்னும் கடைப்பிடிக்கிறத பார்க்குறோம். இது வந்து தவிர்க்கப்பட வேண்டியது, மாற்றப்பட வேண்டியது. தேவதாசி முறை அடுத்து பார்ப்போம். இருபதாம் நூற்றாண்டு தொடக்கம் வரை தேவதாசிகள் இல்லாத கோவில்களே தென்னிந்தியாவில் இல்லை. ராஜராஜ சோழன் காலத்தில் தஞ்சை பெரிய கோயில் மட்டும் நானூறு தேவதாசிகள் தேவரடியார்கள் இருந்ததாக தெரிய வருகிறது. கோவிலுக்கு தேவதாசியாக பணி செய்யும் பெண்கள் வழிபாட்டு நேரங்களை தவிர பார்ப்பனர்கள் உபச்சாரிகளாக செயல்பட வேண்டும். நாற்பத்தைந்து வயதுக்கு மேலான பெண்கள் கோவில் நிர்வாகமே ஏலத்தில் விற்கும் வழக்கமும் இருந்தது. இன்றைய இளைஞர்களுக்கு பெரியாரின் சமூக சீர்திருத்தங்களை பற்றிய இந்த வரலாறு தெரியாது. முத்துலட்சுமி அம்மையார் தேவதாசி ஒழிப்பு பற்றிய தீர்மானத்தை சட்டசபையில் கொண்டு வந்தார். அப்போது ராஜாஜி இதில் அக்கறை இல்லாமல் நடந்து கொண்டார். சத்தியமூர்த்தி ஐயர், சீனிவாச ஐயங்கார், கோவிந்த ராகவ ஐயர், சேஷகிரி ஐயர், மூவா ராமநாத ஐயர் என்னும் பார்ப்பன அணி இதை எதிர்த்தனர். பெண் விடுதலை சட்டம் அனைத்தையும் எதிர்த்தவர்கள் இவர்களே. இதற்கு பார்ப்பனர்கள் சொன்ன காரணம் என்னவென்றால், இது சாஸ்திர விரோதம், மத விரோதம். இந்த சட்டத்தை எதிர்த்து நான் ஜெயிலுக்கு போனாலும் போவேனே தவிர சாஸ்திரத்தை எதிர்த்து நாங்கள் நரகத்திற்கு போக சம்மதிக்க மாட்டோம் என்று கூறி தேவதாசி பெண்களை வைத்தே இந்த தீர்மானத்தை எதிர்த்து போடா போராட வைத்தனர். இந்த இக்கட்டான சூழலில் பெரியாரிடம் வந்து இந்த மாதிரி சட்டமன்றத்தில் பேசினார்கள், இதற்கு என்ன பதில் சொல்வது, நாளைக்கு இந்த மசோதா மீது பேசியாக வேண்டும் என்று என்ன செய்வது என்று முத்துலட்சுமி ரெட்டி அம்மையார் ஆலோசனை கேட்டார். அதற்கு பெரியார், நான் சொல்கிறபடி நீங்கள் சட்டமன்றத்தில் பேசுங்கள் என்று சொல்லி அனுப்பினார். பெரியார் சொன்னதை உள்வாங்கிக் கொண்டு அடுத்த நாள் இந்த அம்மையார் சட்டமன்றத்தில் விளக்கம் கொடுக்க தயாராக இருந்தார். அப்போது சத்தியமூர்த்தி ஐயர் பேசினார். தேவர்களுக்கு அடியார் என்றால் அது கடவுள் தொண்டு என்று அர்த்தம் என்று சொன்னார். அவர்கள் தங்களை அர்ப்பணித்து கொண்டு செய்வதால் புண்ணியம் பல சேர்த்து புண்ணியவதியாகிறார்கள் என்றார். அதற்கு முத்துலட்சுமி அம்மையார் எதிர்க்கட்சி பார்ப்பனர்களை பார்த்து, தேவதாசி ஒழிப்பு தீர்மானத்திற்கு எதிராக பேசும் உங்களிடம் ஒன்றே ஒன்று கேட்டுக்கொள்கிறேன். இதுவரையில் எங்கள் ஜாதியிலே கடவுளுக்கு இந்த தொண்டை எல்லாம் செய்தார்கள், எக்கச்சக்க புண்ணியத்தை சேர்த்து வைத்துள்ளார்கள். இனிமேல் அந்த தொண்டை உங்கள் பிராமண பெண்களே செய்யட்டுமே, நீங்கள் புண்ணியம் சேர்த்து கொள்ளுங்கள், அதற்கு யாரும் எதிர்ப்பு கூற மாட்டார்கள், உங்கள் சாஸ்திர சம்பிரதாயங்களும் கெட்டுப்போகாது என்றார். இதை கேட்ட பார்ப்பனர்களுக்கு ஒரு செருப்பை வாயில் கவ்வ வைத்தது இன்னொரு செருப்பை சாணியில் முக்கி அடித்தது போல் இருந்தது. இவ்வளவு பிரச்சனைகளை மீறித்தான் தேவதாசி ஒழிப்பு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. பெரியார் என்றாலே ஏன் பார்ப்பனர்கள் வெறுப்பை உமிழ்கிறார்கள் என்று இப்போதாவது புரிகிறதா? தந்தை பெரியார் எந்தெந்த வகையிலெல்லாம் பெரியார் தன்னுடைய கருத்துக்களை கொண்டு போய் சேர்த்துருக்கிறாரு, எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கிறாரு, எவ்வளவு பிரச்சனைகளை சந்திச்சிருக்கிறாரு, இதெல்லாம் வந்து சீமான் போன்றவர்களுக்கு தெரியும். தெரிஞ்சு ஏன் செய்கிறாங்கன்னாக்க அவர்களுக்கு வருமானம். இப்போ வந்து பெரியாரை பேசி திட்டி பேசினா வருமானம் வரும்னு இருக்கலாம், அதான் ஒரு காரணம்.